வணக்கம் ஆரியர் நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே. இப்போ ஒரு முக்கியமான புது பிரச்சனை ஒன்று உருவாகிருக்கு. அதாவது எப்படி அதை நான் வந்து தீர்த்து வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. எனக்கு என்னையை பற்றியோ சூர்யாவை பற்றியோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சுமினால் தான் இப்போ வந்து முழுக்க முழுக்க பல பிரச்சனைகள் உருவாயிருமோங்கிற ஒரு பயம் வருது எனக்கு. அதாவது என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, மன ரீதியாகவும் மன உளைச்சல்லையும் சுமி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வீடியோ போடுறதோ லைவ் போடுறதோ அதில் உட்காந்த உடனே வந்து லைவில் என்ன பண்ணுறாங்கன்னா, எமோஷனலாக வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து லைவில் அழுதுடுறாங்க. இவங்க அழுகிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களும் வந்து அந்த பெட்ரோல் பிச்சையும் அந்த 150 கோடி சைத்தானை திட்டுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, எமோஷனலாக அழுகுறாங்க. ரெண்டாவது கோவத்தில் வார்த்தைகளை விடுறாங்க. நானே வந்து எனக்கே பொறுமை இல்லை. ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வாழக்கூடிய ஒரு பையனுடைய வாழ்க்கையே இன்றைக்கி வந்து பாழாகி போய் கிடக்கு. அவனுக்கு வந்து இனிமேல் நாங்கள் எப்படிலாம் அவனை வந்து நாங்கள் கனவு கொண்டு வச்சுருந்துருப்போம். எங்கள் பிள்ளைய வந்து எப்படி ஒரு நல்ல இடத்துக்கு வந்து அவனை வந்து ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, இதெல்லாம் யோசித்து அவனை நாங்கள் எப்படி எப்படிலாம் வந்து நாங்கள் கற்பனை பண்ணி வச்சுருந்துருப்போம். எல்லா கற்பனையிலையுமே மண்ணள்ளி போடுற மாதிரி இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஒரு போக்சோங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுலேயும் வந்து எங்கள் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சியை ஒரு சின்ன அந்த பையன் மேலே காட்டினது ஒரு, அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒரு விவரம் தெரிஞ்ச ஒரு உலகம் அறிஞ்ச ஒரு பையனாக இருந்தால் பரவாயில்ல, அவனே வந்து ஒரு வெகுளியான பையன். அவனை ஏமாற்றி ஒரு ஆட்களை வச்சு ஒரு அவனை எங்கள் மேலே உள்ள வன்மத்தை அவன் மூலியமாக வந்து திட்டம் தீட்டி ஒரு படுகுழியில் தள்ளின மாதிரி அவனை வந்து இன்றைக்கி வந்து அவனை வந்து ஒரு உசுரோட புதைச்சதுக்கு சமந்தான் இதெல்லாம். அந்த அளவுக்கு அவனை போய் இப்போ கொடுமைப்படுத்துனதும் இல்லாமல் ஒரு பெத்த தாயாக நானும் வந்து இவங்களுக்கு சொல்லிட்டேன் நிறையா, இப்போதைக்கு நீ லைவ் போடாதப்பா, ஏன்னா போட்டால் எமோஷனில் நம்ம என்ன பேசுகிறோம் வார்த்தைகளை விடுறோம் நம்மளுக்கே தெரியாது, உன்னைய நீயே கண்ட்ரோல் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொன்னாலும் கேட்குறதில்ல. அதையும் மீறி வந்து அந்த பெட்ரோல் பிச்சையோட லைவை போய் பார்க்குறது, அது வந்து தேவையில்லாமல் எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி அடுத்தடுத்து தேவையில்லாத விஷயங்களை பேசி சுமியோட வாயிலிருந்து என்ன அதோடைய டார்கெட்டே என்ன, ஒன்று சுமி, இல்லைன்னா நான், இல்லைன்னா சூர்யா, எங்கள் 3 பேரையும் தான் டார்கெட் பண்ணுது. இந்த டார்கெட்டில் நாங்கள் சிக்காதனால தான் என் குடும்பத்தில் உள்ள ஒரு நபரை தூக்கி இந்த அளவுக்கு போக்சோ கேஸ் வரைக்கும் கொண்டு போய் போடுற அளவுக்கு கொண்டு போயிருச்சு. அப்படி போட்டு அவங்க மன அழுத்தத்தில் அவங்க ஏதோ பேசுகிறாங்க வைக்கிறாங்க, ஒரு மன குமுறல், இவங்க பேசுகிறது ஒரு மனக்குமுறல். ஐயோ நம்ம பெத்த பிள்ளைய அப்படி வந்து இது கூட்டு போயிட்டாங்களே, நேற்று கூட நைட்டு உட்காந்துக்கிட்டு அவ்வளோ தூரம் புலம்புறாங்க, என்ன என் மகன் இருந்தான்னா நேரம் அவனை வந்து நான் பார்த்துக்கிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டு அவன் கூட விளாண்டுக்கிட்டு எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஆறுதல். ஏன்னா அவனுக்கு அவங்க வீட்டில் யார், என் பையனும் மாடிக்கு போயிடுவான் பெரியவன், சின்னவன் ஒருத்தன் தான் இருந்தான். அவன் தான் வந்து இங்கனக்குள்ளே இருந்துக்கிட்டு டிவியை பார்க்க அம்மா கூட பேச்சு துணைக்கு இருந்தவன். நானும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இப்போ அவனும் இல்லாமல் இவங்க ஒத்தையில் இருக்கும்போது இவங்க மனசு எப்படி எப்படியோ போகுது. என்ன பண்ணிக்கிறலாம், ஒரு வேளை நம்ம சூசைட் பண்ணிக்கிறோமா, நம்ம பிள்ளை எப்படி இருக்கானே, எப்போங்க வருவான், எத்தனை நாள்லங்க நீங்கள் வெளியே எடுப்பீங்க, எவ்வளவோ கேள்விகளை இவங்களும் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிவிட்டு அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இப்போ இன்றைக்கி நடந்த சம்பவம் சமாதானப்படுத்திட்டு இங்கே தான் இருக்க போகிறேன். முதல் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன் நான். சில பேர் நிறையா பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு உங்கள் வீட்டில், உங்கள் ஒய்ஃபுக்கு இவ்வளோ இதாக இருக்குது, தனிமையில் அவங்கள விடாதீங்க, அவங்க பக்கத்துலேயே இருங்க, அவங்க மனநிலை எப்படி வேணாலும் மாறும், அவங்க நீங்கள் சொல்கிறத கூட இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணி ஒரு ஆறுதலாக அவங்களுக்கு தோளோட தோள் இருந்தீங்கன்னா தான் அவங்க இதிலேருந்து மீண்டு வர முடியும். ஏன்னா ஜெயில்னால் என்ன, சிறையில் வந்து எப்படி இப்போ இருப்பாங்க எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு பெத்த தாயாக அவங்களுக்கு தெரியாது. அது கூட தெரியாமல் தான் அவங்க அங்கே இருக்கும்போது ஏங்க இப்பயே வாங்க ஏதாவது சொல்லி அவர் ஐயா காலில் விழுந்து கூட பிள்ளைய கூட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கூட அவங்களுக்கு சொல்ல தெரியல, வெகுளியாக பேசுகிறாங்க. அவர் காலில் விழுந்து எப்படி கூப்பிட்டு போக முடியும்? இது வந்து நீதிமன்றம் மூலியமாக அங்கேருந்து உத்தரவு போட்டு அவங்க சைபர் கிரைம்லேருந்து வந்து மதுரை வரைக்கும் வந்து ரிமாண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மதுரைக்கு வந்த உடனே தெரிஞ்சு போச்சு ரிமாண்டு தான் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது அவங்க கடைசி வரைக்கும் நம்பலை. சரி நம்ம பிள்ளைய விசாரிச்சுட்டு அனுப்பிடுவாங்களோ அனுப்பிடுவாங்களோன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, என் பையன் என்னங்க பண்ணான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் தான் தெரியும் அவனை வந்து ரிமாண்ட் பண்ணி கையெழுத்து வாங்கி கூட்டு போகும்போது தான் ஐயையோ என் பிள்ளை போகிறானே, ஏங்க ஏங்க ஏங்கன்னு சொல்லி அப்படி கதறாங்க, அழுகுறாங்க. அவங்களுக்கு அந்த சட்டம்னா என்ன, அதோடைய இது என்ன, ரூல்ஸ் ரெகுலேஷன் என்னங்கிறது இவங்களுக்கு தெரியலை. அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்க எதிரிகள் கும்பல் அப்படின்னா, திருப்பியும் இப்போ இவ்வளோ தூரம் நடந்தும் அந்த 150 கோடி அந்த சைத்தானு என்ன பண்ணுதுன்னா பழையபடி இவங்களை ஏதாவது டார்கெட் பண்ணி இவங்க வாயிலிருந்து வார்த்தையை வர வைக்கணுங்கிறதுக்காகவே இவங்க தேவையில்லாத விஷயங்களை அந்த பொம்பளை பேசுது. அது என்ன பேசுது, இன்னைக்கு காலையில் கூட சுமி லைவ் போட்டிருக்காங்க. லைவ் போட்டப்பவே நான் ஃபோன் பண்ணி 2-3 தடவை தடுத்தேன். வேணாப்பா, ஆவேசத்தில் ஏதாவது நீ வார்த்தையை விடுவ, அதனால் அதை வச்சுட்டு இந்த பொம்பளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணும், வேணாம், இப்போதைக்கு நீ அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. நானே இந்த நேற்று என்னுடைய லைவில் சாயங்காலம் லைவ் 6 மணி லைவில் டென்ஷனில் எமோஷனில் ஒரு 2-3 கெட்ட வார்த்தைகளை நான் விட்டுட்டேன். இவ்வளவு கண்ட்ரோலாக இருந்தவன் 5 வருஷமாக நான் இந்த யூடியூப்பில் லைவ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கவன் இந்த கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னைய நானே திருத்திக்கிட்டு கட்டுப்படுத்திக்கிட்டு வார்த்தைகளை விடாமல் கவனமாக பேசுகிற நானே என் மனசில் இருக்கிறத நேற்று சாயங்காலம் வெளிப்படுத்திட்டேன். என்னுடைய பெத்த பிள்ளை அப்படிங்கும்போது அவன் போய் அங்கே என்ன கஷ்டப்படுறானோ, எப்படி இருக்கானோ, அவனுக்கு ஒரு போர்வை இருக்குமா, தலானி இருக்குமா, குளிக்கிறதுக்கு சோப்பு இருக்குமா, எது இருக்கும், வாங்கி கொடுக்குறதுக்கு அதுக்கு அங்கே ஆளை நியமித்து என்னென்னமோ நான் பண்ணி பக்காவாக நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னை இதையும் மீறி இவ வாயை பிடுங்கி இவ்வளோ உள்ள தள்ளணுங்கிறதுக்காகவே அந்த பொம்பளை பேசுது. உட்காந்துக்கிட்டு லைவில் உட்காந்துக்கிட்டு அங்கே அடித்தா இங்கே வலிக்கும் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய வார்த்தை. ஒரு தாய் வந்து மன லெக் பீஸு உனக்கு லெக் பீஸை போடுறதுக்கு ஆள் வரும், கவலைப்படாத. சட்டப்படி உனக்கு வந்து நீ எங்களுக்கு என்னென்ன நான் நேற்றே சொல்லிட்டேன், எனக்கு நீ எவ்வளோ வலிகளையும் வேதனையும் கொடுத்தியோ அதை விட 2 மடங்கு வலி வேதனை உனக்கும் கிடைக்கும். அதையும் நான் வந்து சட்டப்பூர்வமாக தான் செய்வேன். நீ எப்படி சட்டப்பூர்வமாக சட்டம் தன் கடமை செய்ததுன்னு சொல்லி சொல்லியே நீ செஞ்ச, இதே மாதிரி தான் உனக்கும் இதே வழியை நான் கொடுப்பேன். இன்றைக்கி ஏகப்பட்ட பேருடைய கண்ணீருக்கு நீ வந்து பதில் சொல்லியே ஆகணும். எனக்கு உண்மையிலே நான் பெருமைக்கு சொல்லலைங்க, எனக்கு காலையிலேருந்து சுமி லைவை பார்த்துட்டு எத்தனை எத்தனை சகோதரிகள், எத்தனை அம்மா, எத்தனை அக்காமார்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க தெரியுமா? அண்ணே நீங்கள் என்ன வேகமாக வீட்டுக்கு போங்கண்ணே, 10 பிரியாலாம் அப்படியே பதறுது. அண்ணே வேகமாக போங்கண்ணே, வீட்டுக்கு போங்கண்ணே, அக்காவை பாருங்கண்ணே, அவங்க மன உளைச்சல் ஏதாவது பண்ணிக்கிற போகிறாங்க, போய் அவங்கள கூட்டு போய் <clears throat> ஏதாவது பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுங்கண்ணே, ரொம்ப வீக்காக இருக்காங்கண்ணே, ஆஸ்பத்திரியில் கூட்டு போய் ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றி விடுங்கண்ணே, ரொம்ப மனசு அமைதி இல்லாமல் இருக்காங்க, இந்த நேரம் தானே அவங்களுக்கு கூட இருந்து நீங்கள் ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர். இப்போ இந்த 150 கோடி பெட்ரோல் பிச்சை ஏகப்பட்ட பேரோட கண்ணீருக்கு ஏகப்பட்ட, அதாவது ஒருத்தவங்க இல்லாட்டினாலும் ஒருத்தவங்க சாபம் உனக்கு கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா அவ்வளவு பாவத்தையும் சாபத்தையும் நீ தினம் தினம் வாங்கிட்டு இருக்க. இவ்வளவு பிரச்சனை நடந்து அந்த பாவம் அந்த ஒரு சின்ன பையன் அவன் போய் இன்னைக்கு வந்து ஒரு போக்சோவில் போகிற வயசு அவனுக்கு, அவனை வந்து திட்டம் போட்டு சதி திட்டம் தீட்டி போக்சோக்குள்ளே தள்ளுனதும் இல்லாமல் இப்போ உட்காந்துக்கிட்டு அங்கே அடித்தா இங்கே வலிக்கும், அங்கே அடிக்கிறேன், உனக்கு ஆளுகளை நான் நியமிச்சிருக்கேன், என்ன உனக்கு என்ன சிறைச்சாலைன்னு நினச்சியா? அதை வந்து நீ என்ன உன் கண்ட்ரோல் நினச்சியா? எப்படி நீ இப்படிலாம் பேசுகிறதுக்கு உனக்கு வந்து யார் இந்த துணிச்சலை கொடுத்தா? இல்லை உன்னுடைய பலம் என்ன? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது எவ்வளோ பெரிய ஒரு அஃபென்ஸு. ஒரு ஆளை வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு பையனை ஏற்கனவே பெத்த தாயை நம்ம பிள்ளை எப்படி இருக்கானோ, தூங்குனானோ தூங்கலையோ, அவனுக்கு சாப்பாடு கிடச்சிச்சா, ஒழுங்காக சாப்பிட்டானா, அவனுக்கு ஏற்கனவே சைனஸ் ப்ராப்ளம் வேறு இருக்குது, தும்மிக்கிட்டே இருப்பான், அவனுக்கு உடல்நிலையிலையும் பாதிப்புள்ள பையன், நோஞ்சானா இருக்கான், அவன் அங்கே என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கானோன்னு சொல்லி பெத்த தாயை கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சம் கூட ஒரு இறக்கம் இல்லாமல் கல் நெஞ்சத்தோடு உட்காந்துக்கிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு மிரட்டுற. அதாவது அவன் அங்கே நாங்கள் பார்த்துக்குறோம், உள்ளக்க நாங்கள் ஆள் வச்சுருக்கோம், நான் அவனை என்ன பண்ணணுமோ பண்ணுவேன், அங்கே அடித்தா உங்களுக்கு வலிக்கும்னு சொல்லி நீ சொல்கிறிய வாய் கூசாமல், இந்த தைரியம் உனக்கு எப்படி வந்துச்சு? ஒரு உன்னை இதை வச்சே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல. உன் வாய் வந்து இப்போ நீ எங்களை சொன்னில, எங்கள் வாய் தான் எங்களுக்கு சனி எம்மன்னு சொன்னில, அதே வாய் தான் உனக்கும் சனி. இப்போ நீ பேசின பேச்சுக்கள் பூராமே நீ என்ன ரெக்கார்டு போடுறது? நாங்கள் நியாயத்தை தான் பேசணும். எங்கள் பையனை வந்து இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டிருக்காங்கிறது எங்களுடைய ஆதங்கம், எங்களுடைய வலி எல்லாமே அதை நீ தான் பிளான் பண்ணி பண்ணங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ என்னென்ன பண்ணியிருக்க, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாமே இன்னும் என்ன பண்ண போகிற எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு போய் தான் நாங்கள் பேசுகிறது, எங்கள் ஆதங்கத்தில் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் நீ வந்து ஒரு பெத்த தாயோட கண்ணீரை அதுக்கு நீ விளை வச்சு அது மூலியமாக எங்களை இந்த பொண்ணை அழுக விட்டு, சுமியை அழுக விட்டு, அது மூலியமாக சில பேரை சப்ஸ்கிரைபர் பண்ண வச்சு உன்னுடைய சேனல் வளர்ச்சிக்காகவும் உன்னுடைய விளம்பரத்துக்காகவும் எங்களை அதாவது எங்களை நாங்கள் படுற வேதனையும் கண்ணீரையும் நீ காசாக்கிக்கிட்டு இருக்க. ஒரு சேனல் வச்சு அதில் காசாக்குற. கொஞ்ச நேரம் கழித்து இந்த சேனல்லேருந்து அந்த சேனலுக்கு வாங்க. ஏண்டி உனக்கெல்லாம் இதெல்லாம் வந்து கேவலமாக இல்லையா? ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டு இவ்வளோ அல்லோல கல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கே, இந்த நேரத்தில் வந்து நீ சேனல் வளர்க்குறதுக்கு இந்த சேனலில் கொஞ்சம் நேரம் லைவ் போட்டு இந்த சேனலில் திட்டுற என்னையவும் என் பிள்ளைகளையும் சூர்யாவையும். அப்புறம் என்ன பண்ணுற, ஷிஃப்ட்டு மாதிரி இதுக்குள்ள கொஞ்சம் நேரம் பேசிட்டு வாய் வலிச்சிருச்சுன்னு சொல்லி ஷிஃப்ட்டு போட்டு ஷிஃப்ட்டு போட்டு அதில் போய் கொஞ்சம் நேரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அங்கே போய் கெட்ட வார்த்தை. இதுதான் வந்து நீ வந்து இந்த யூடியூப்புக்கு வந்த லட்சணமா? இந்த யூடியூப்பில் வந்து மன உளைச்சல் யார் யாருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா? எங்கள் குடும்பம் யாருக்கும் மன உளைச்சலை கொடுக்கல. நாங்கள் வந்தோம், ஜாலியாக வீடியோ போட்டோம். சுமியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஷார்ட்ஸு ரீல்ஸு போட்டாங்க. அவங்க பங்குக்கு அவங்க நல்ல நல்ல வீடியோக்கள் தான் போட்டாங்க. சூர்யாவை பற்றி சொல்லவே வேணாம். அவள் ஒரு பக்கம் உட்காந்துட்டு ஏதோ வீடியோ போட்டு அவள் பேச்சு திறமைக்கும் ஏதோ வீடியோ போடுறா. நான் சாயங்காலம் 6 மணிக்கு வர்றேன், லைவ் போடுறேன், காமெடியாக ஏதோ ஒன்று பேசுகிறேன். காலையில் வர்றேன், சில உருட்டுக்களை உருட்டுவேன். மக்களுக்கு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தலை. ஆனால் நீ ஒரு சேனல், அதாவது குழந்தைகள் சேனல்னு வச்சுக்கிட்டு, சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு வச்சுக்கிட்டு அந்த பேரில் உட்காந்துக்கிட்டு ஒரு சேனலில் லைவ் போட்டு வாத்தாங்கம்மான்னு சொல்லி கெட்ட வார்த்தைகள், அதை தவிர்த்து இன்னும் ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி அதை இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அதில் வார்த்தை இந்த வார்த்தைன்னு கிடையாது, ஆகத்துக்கு ரொம்ப கேவலமான வார்த்தைகளை போட்டு மக்களுக்கு மன உளைச்சலுக்கு மேலே மன உளைச்சல், பார்க்குறவங்களுக்கு பூரா கண்ணீர் வர்ற மாதிரி, இப்படி இருக்காளே இவளுக்கு ஒரு அழிவு காலம் வராதா, மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணவங்களில் கிட்டத்தட்ட 100க்கு 99% இவளுக்கு ஒரு கேடு காலம் வராதா, இவளுக்கு ஒரு சின்ன பையன் கூட பார்க்காம அந்த பையனோட வாழ்க்கையில் விளாண்டாலே இவளுக்கு ஒரு ஆண்டவன் தண்டனை கொடுக்க மாட்டானா? ஒரு தப்பு வந்து நீங்களே பண்ணியிருந்தாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் மோட்டிவேஷன் இருந்தாலும் அது எங்களுக்கு மோட்டிவேஷனே கிடையாது. ஆக்சுவலாக ஒரு மோட்டிவேஷனே இது இருந்தாலுமே அதுக்கு யாரை பழி வாங்கணும்? பெத்த தாய் தகப்பே. இப்போ நீங்கள் உங்களுக்கு அவங்க எதிரினா அவங்களுக்கு நீங்கள் எதிரினா நீங்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிறணும். உங்களை தூக்கி உள்ளே வைக்கிறாளா, அது அவள் வைக்கலாம், நீங்கள் அவளை வைக்கலாம். இது உங்களுக்குள்ளே உள்ள இப்போ ஒரு பழி வாங்குறதா கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் நானும் இவ்வளோத்துக்கு பல தடவை அந்த சைத்தான்ட்ட கெஞ்சியும் பார்த்தேன். எங்கள் அம்மா இருந்தப்பவே வந்து எங்கள் அம்மாவுக்காக விடு, எங்கள் அம்மா பாவம், ஏதோ 10 மாதம் நான் ஜெயிலில் போய் இருந்துட்டு வந்துட்டேன், இன்னும் குறை காலமாவது எங்கள் அம்மா ரொம்ப